உடல் செக்கப் எடுத்தா கண்டிப்பாக பண்ணி ஆகணும். இல்லைங்க அந்த கூட்டத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அவன் தற்கொலை பண்ணிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தான். அதை அங்கே குடிச்சிட்டு அந்த கூட்டத்துக்கு போய் அங்கே செத்து போயிட்டான்னாக்கா அந்த கூட்டத்துக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, அவன் செத்து போயிட்டான். அன்றைக்கி டியூட்டியில் நான் ஒருத்தன் தான் இருந்தேன். டியூட்டி முடிஞ்சு போச்சு, எல்லாம் போயிட்டாங்க. காலையில் அப்போ தான் நான் டியூட்டி எட்டு மணிக்கு உள்ளே நுழையிறேன். பார்த்தா வரிச்சா தூக்கிட்டு வந்து போடுறாங்க. நான் காஞ்சிபுரத்துக்கு ஃபோன் பண்ணிட்டேன், ஹெட் குவார்ட்டர்ஸ் தான். உடனே அங்கேருந்து டாக்டர்ஸ் வந்துட்டாங்க. க கட்சிக்கார கூட்டம் நான் சொல்லணுமா, எங்களை என்ன எவ்வளோ கெட்ட வார்த்தையில் திட்ட முடியுமோ அவ்வளோ திட்டி எல்லாத்தையும் வாங்கி கட்டிக்கிட்டு என்ன என்ன போ என்ன உதைக்கல மிச்சம் எல்லாம் பண்ணுற அளவுக்கு எல்லாம் வந்தாங்க. போஸ்ட்மார்ட்டத்தை என்னத்தை பண்ணுது, எல்லாம் நசுங்கி கிசுங்கி எல்லாம். எப்படி இருந்தாலும் குடலும் வயிற்று பகுதியை நாங்கள் பார்த்துருவோம். ஏன்னா விஷம் கொடுத்து கொன்னுட்டு அதுக்கப்புறம் அந்த விபத்தை உருவாக்கினாங்களாங்கிறத நம்ம பார்ப்போம். அதுதான் மெயினாக வரும். அது கூட்டத்தில் நெரிசலில் செக்கு செத்தாங்கன்னா ஆஸ்பிக்சியா, அதை லங்கெல்லாம் பார்க்கணும். மண்டையில் அடிபட்டு அதனால் மூச்சை திணறல் வந்துருக்கலாம். அதனால் மண்டையெல்லாம் அது மூளையெல்லாம் பார்த்துருவோம். அதெல்லாம் பிரித்து தான் பார்ப்போம்.
அதுலேயுமே குடல்ல செக்அப் பண்றது உண்டா?
ஆமாம், அவன் விஷம் குடிச்சிட்டு வந்து அங்கே கூட்டத்தில் வந்து அங்கே செத்து போயிருந்தான் என்ன பண்ணுறது? இல்லை கூட்டத்துக்குள்ளார எவனோ விஷத்தை தூக்கி கொடுத்துருந்தான் என்ன பண்ணுறது? என்னையெல்லாம் என்ன மட்டும் மாட்டியிருக்காங்க. இப்படி எழுதுன்னு வந்த ஒரு தலைவர் சொன்னார், பெரிய ரகலை டேய் டாக்டர் பார், எவன்டா இங்கே டாக்டர் அப்படின்னு தான் ஒரு ரெண்டு மூணு தடவை பார்த்தேன். எவன்டா இங்கே டாக்டர்? நான் நான் தான்டா. ஆமாம், திரும்ப நான் தான்டா அப்படின்னு. ஏ என்ன டாங்கிற நீ, என்னடா என்ன பார்த்து டேங்கிறது, யாரா நீ அப்படி. அவருடனே ஓடியான்ட்டாங்க. தலைவர் தலைவர் வெளியில் வச்சுக்கலாம், உள்ளுக்குள்ளார பேஷண்ட்டாக தொலைச்சி கட்டி போடும் ஜாக்கிரதை. உடனே கண்ணு என்ன கண்ணு கோச்சிக்கிட்டேன். அப்புறம் கேட்டார், வேற ஆள் பாரு,
இப்போ இந்த ஆறு மணிக்கு மேலே போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடாதா?
இருட்டில் பண்ணக்கூடாது.
ஏன் சார் நைட்டில் போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடாதுங்கிறாங்க?
இருட்டில் வந்து பல கா இப்போ பாடியினுடைய நிறம் சரியாக தெரியாது. விஷம் குடிக்கிறாங்கன்னு வச்சுங்க, பாடியினுடைய கலர் சேஞ்ச் ஆகும். அது வந்து இப்போ ஆர்டிஃபிஷியல் லைட்டில் பார்த்தீங்கன்னா அந்த கலர் சேஞ்ச் நமக்கு தெரியாது.
பாடியை எரிச்சதுக்கு அப்புறம் இவங்க எப்படி இறந்துருக்காங்கன்னு கண்டுபிடிக்க முடியுமா?
அது கொஞ்சம் கஷ்டம்.
எப்படி?
அந்த சாம்பல் கிடைக்கும். சாம்பல் கிடைச்சி அந்த சாம்பலில் வந்து பிரித்து பார்த்தோம்னா எலும்பு தூள்கள் இருக்கும். அந்த எலும்பு தூளை வச்சு கண்டுபிடிக்கலாம்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மருத்துவர் திரு kantharaj அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். சார், இப்போ ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு மினிமலா எவ்வளவு நேரம் சார் ஆகும்?
அது சொல்ல முடியாது. எல்லா எந்த எல்லா டெத்துலேயுமே சிலதெல்லாம் இருக்கும். நிச்சயமாக குடலை வந்து நாங்கள் எடுப்போம். வயிற்றை கிழித்து குடலை எடுப்போம். வயிற்றினுடைய ஒரு பகுதியை வெட்டி எடுப்போம். விஷம் கொடுத்துருக்காங்களா என்னங்கிறத பார்க்குறதுக்கு. நுரையீரல் பகுதியை கொஞ்சம் செக் பண்ணுவோம். அப்புறம் த மண்டை ஓட்டை இது பண்ணி எந்த டெத்தாக இருந்தாலும் விஷம் குடிச்ச இது பண்ணியிருந்தால் கூட மண்டை ஓட்டை இது பண்ணி கொஞ்சம் பார்த்துருவோம். இதெல்லாம் பார்த்துருவோம். டிபெண்ட்ஸ் அப்பான். இப்போ வந்து காலில் அடிபட்டு அந்த கா உயிர்நிலையில் அடிபட்டு இறந்தான்னு வச்சுங்க, மற்ற பகுதியெல்லாம் நல்லா இருக்குன்னாக்கா அங்கெல்லாம் அதிகமாக நாங்கள் செக். ஆனால் எப்படி இருந்தாலும் குடலும் வயிற்று பகுதியை நாங்கள் பார்த்துருவோம். ஏன்னா விஷம் கொடுத்து கொன்னுட்டு அதுக்கப்புறம் அந்த விபத்தை உருவாக்கினாங்களாங்கிறத நம்ம பார்ப்போம். அதுதான் மெயினாக வரும். குழந்தைகள் இறப்பில் வந்து நாங்கள் இதை நுரையீரலை எடுப்போம்.
குழந்தை பிறந்த வய பிறந்த உடனே கொண்டு இருந்தாங்க, அதை மூச்சு விட்றதுக்கு முன்னாடி கொண்டு இருந்தாக்கா நுரையீரல் விரியாது, கல் மாதிரி இருக்கும். த தண்ணியில் போட்டிங்கன்னா குழந்தை முழுகிடும். நுரையீரல் விரிஞ்சது மூச்சு விட்டு உயிரோடு இருந்த குழந்தை செத்துச்சுன்னு வச்சுங்க, அது நுரையீரல் விரிஞ்சிருக்கும், முழுகாது. இதெல்லாம் வச்சு நாங்கள் அதெல்லாம் வச்சு அதெல்லாம் கண்டுபிடிச்சி பார்த்து குழந்தை பிறந்து உயிரோடு பிறந்த குழந்தைய தான் இவங்க கொன்னாங்கங்கிறத நாங்கள் சொல்லுவோம். இல்லாட்டி போனால் இப்போ இறந்து போன குழந்தை இது கொல்லலை அப்படிங்கிறது, இது மாதிரிலாம் சில பல விஷயங்கள் இருக்குது. அது தனி சப்ஜெக்ட்.
ஓகே. இப்போ இவ்வளவு நேரம் தான் ஆகும் அப்படிங்கிற கணக்கெல்லாம் இல்லையா? ஒரு மணி நேரத்துல கூட முடிக்கலாமா?
அதெல்லாம் கிடையாது, அதான் அதெல்லாம் கிடையாது. ரொம்ப சீக்கிரம் முடிச்சிடலாம். பாடி ரொம்ப சீதளம் அடைஞ்சிருந்ததுன்னு வச்சுக்கோங்க, திறக்காம பல விஷயங்கள் வெளியே இருக்கும். ஒரு லாரியில் அடிபடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டபடாமலாம் கிழிஞ்சு போய் கிடக்கும். பார்த்தோன்னே தெரிஞ்சிடும். அதெல்லாம் அதுவே பல சில சமயங்களில் வந்து மூளையே இல்லாமல் வந்து கொண்டு வந்து போடுவாங்க. அடித்த அடியில் ரோட்லேயே எல்லாம் செதறிட்டு இருக்கும், மூளை செதறி சாவாங்க. அது நான் நிறைய ஆக்சிடென்ட் கண்ணால் பார்த்துருக்கேன். ஆமாம், ஒரு தடவை என்னன்னாக்கா தாஜ் கோரமண்டல் ஹோட்டல்கிட்ட நான் ஏற்ற அப்படி காரில் வர்றேன். தாஜ் கோ நான் இங்கே ஜெமினி கிட்ட அதை கிராஸ் பண்ணுறேன். கிராஸ் பண்ணி அப்படி போகிறேன். தாஜ் கோரமண்டல் எங்கே இருக்குது? அங்கே ஒரு ஸ்கூட்ரு வருது, ஒரு லாரி ஓவர்டேக் பண்ணுறான். பார்க்குறேன், அந்த ஸ்கூட்டருக்காரன் காணோம். லாரி லாரி கட்டி வச்சுக்கிட்டான். ஹெல்மெட் போட்டிருந்தார் இருந்தாள். அந்த ஹெல்மெட் அங்கே பிச்சுக்கிட்டு தட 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 தடன்னு அடிச்சுக்கிட்டு வந்து என் காரில் அடித்து விழுந்து ஏறத்தாழ ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்துக்கு, அவ்வளோ தூரத்துக்கு வந்து விழுந்தது. உடனே நாங்கள் இது பண்ணி பார்த்தாக்கா அப்படியே பேப்பர் மாதிரி ரோடோட ரோடாக ஒட்டிக்கிச்சு தலை, அடையாளமே தெரியல. நான் இப்போ போகிறது எங்கே போயிட்டுருக்கேன்னாக்கா டாக்டர் ஹண்டே ஹெல்த் மினிஸ்டர் வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். அங்கே போ போனோடனே நான் என்னை கூப்பிட்டுருந்தாரு. போனோம், இந்த மாதிரி ஆயிடுச்சுங்கன்னு தகவல் இப்போதான்ப்பா வந்ததுன்னு சொல்லிட்டு எல்லாம் போயிட்டாங்க. என்ன பண்ணாங்கன்னா ரோடை தோண்டி அந்த இதை இருந்து ரோட்டில் அப்படி ஒட்டிக்கிச்சு தலை, கோந்து போட்டு ஓட்டின மாதிரி. அதெல்லாம் பிரித்து எடுத்தாங்க. அதில் என்னத்தை போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறது? மூளை சேதறி எங்கே போயிடுச்சு, ஒன்றுமே இல்லை. அது மாதிரி கிடைக்கிறத வச்சுக்கிட்டு இதெல்லாம் வச்சு இதையே வச்சு நம்ம சொல்லிடணும், சாட்சி சொல்லிடணும். இந்த இவ்வளோ பெரிய ஒரு பெரிய லாரி ஏறி இருந்து இத்தனை டன் இது லாரி ஏறும்போது ஒன்றுமே கிடைக்கல, அதுதான் காரணம். இது மாதிரி சொல்லலாம், நிறைய இது இருக்குது. இவ்வளோ நேரங்கிறதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது.
மூணு மணி நேரம் ஆகும் ஒரு பாடிக்கு.
அது அப்போ அடிப்பட்ட விதம் விபத்தை பொறுத்தது. அந்த கொலை நடந்த கொலை விஷயம் எதுவாக இருந்தாலும் அதை பொறுத்து அந்த பாடி எவ்வளோ தூரத்துக்கு இருக்குதோ, எவ்வளோ தூரத்துக்கு நம்ம போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு டைம் எடுக்கும்.
இப்போ இந்த மூச்சு திறனால திணறலை பண்ணி சாகிறது, அதுக்கப்புறம் வந்து ஒரு கூட்டத்துல எல்லாருமே இது பண்ணி சாகிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் சார்.
அது கூட்டத்தில் நெரிசலில் செக்கு செத்தாங்கன்னா ஆஸ்பிக்சியா, மூச்சு திணறல் தான். அதில் எல்லாத்துக்குமே லங்கு தான் பாதிக்கப்பட்டிருக்கும்.
ஆ ஓகே
அதை பார்த்தாவே தெரிஞ்சுக்கும், அதுலேயே தெரிஞ்சிடும் மூச்சு திணறலில் இறந்தாங்கிறது க்ளீனாக தெரிஞ்சிடும்.
ஓகே. அதுக்கு எவ்வளோ நேரம் சார் ஆகும்?
அதை லங்கெல்லாம் பார்க்கணும். மண்டையில் அடிபட்டு அதனால் மூச்சு திணறல் வந்துருக்கலாங்க.
ஆனால் மண்டையெல்லாம் அது மூளையெல்லாம் பார்த்தோம், அதெல்லாம் பிரித்து தான் பார்த்தோம்.
அதுலேயுமே குடல்ல செக்கப் பண்ணுறது உண்டா?
ஆமாம், அவன் விஷம் குடிச்சிட்டு வந்து அங்கே கூட்டத்தில் வந்து அங்கே செத்து போயிருந்தான் என்ன பண்ணு? இல்லை கூட்டத்துக்குள்ளார எவனோ விஷத்தை தூக்கி கொடுத்துருந்தான் என்ன பண்ணு?
ஒரு ஆக்சிடென்ட் கேஸ்னாலே குடல் செக்கப்பு இருக்கும்.
குடல் செக்கப் இருந்தா கண்டிப்பாக பண்ணி ஆகணும். இல்லைங்க அந்த கூட்டத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அவன் தற்கொலை பண்ணிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தான், அதை அங்கே குடிச்சிட்டு அந்த கூட்டத்துக்கு போய் அங்கே செத்து போயிட்டான்னாக்கா அந்த கூட்டத்துக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, அவன் செத்து போயிருக்கான்.
இப்போது இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த மார்ச்சரியை பொறுத்த வரைக்கும் வயதுக்கு ஏற்ற மாதிரி மாறுமா? குழந்தைகள், இளைஞர்கள், முதியவர்கள் அப்படிங்கிற மாதிரி இல்லை எல்லாத்துக்கும்?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாம் ஒரே இதுதான். அந்த இது வச்சுருப்போம், கப்போர்டு வச்சுருப்போம். பாடி சைஸுக்கு தகுந்த மாதிரி அந்த கப்போர்டு இருக்கும், அவ்வளோத்தானே ஒழிய நம்பர் தான். இறந்து போனதுக்கப்புறம் நம்பர் தான். படத்தில் தான் காட்டுவான், அந்த கோமாங்கிற படத்தில் பேரை சொல்லுவான், வேர் is his body அப்படிம்பா. They are not called by names, they are numbered, what is the நம்பர்னு கேட்பான். இறந்து போனதுக்கு அப்புறம் நாங்கள் நம்பர் கொடுத்துருவோம். அந்த நம்பர் அந்த இதை எடுத்து பார்த்தோம்னா அப்போல்லாம் கம்ப்யூட்டர் கிடையாது, இப்போ தான் அந்த கம்ப்யூட்டர், இப்போ அதில் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணிடுறாங்க. ரெக்கார்ட் பண்ணிட்டாக்க அந்த பேரை சொன்ன உடனே இந்த இந்த நம்பர் பாடி அந்த கப்போர்டில் இருக்கும். அந்த கப்போர்டை திறந்து காட்டுவாங்க. தலை தலையை வெளியில் வச்சு இது பண்ணி இப்படி திறந்த உடனே தலை தெரியும். அதை வச்சு அவங்க அடையாளம் சொல்கிறது எங்களுக்கு தான் அப்படின்னு.
இப்போது இந்த மாதிரியான விஷயத்துல ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு எத்தனை டாக்டர்ஸ் சார் இருப்பாங்க?
கூட்டத்தை பொறுத்ததுங்க. நான் வந்து இப்போ குரோம்பேட்டையில் ஒர்க் பண்ணும்போது அன்றைக்கி டியூட்டியில் நான் ஒருத்தன் தான் இருந்தேன்.
எத்தனை பாடி?
அறுபது பேர்.
அறுபது பேருக்கு நீங்கள் ஒரு டாக்டரா?
என்ன ஆச்சுன்னா இப்படியெல்லாம் கேட்டிங்கன்னாக்கா பதிலே கிடையாது. ஆளுக்கு ஒரு டாக்டர் வேணும்னாக்கா மொத்தம் ஆறு கோடி பேர் இருக்காங்க, ஆறு கோடி டாக்டர் வேணும், போடுவீங்களா? உங்கள் கேள்வியில் அர்த்தமே இல்லையே.
இல்லை, தெரியாம தான் கேட்குறோம்.
இல்லை, அந்த கேள்வியில் அர்த்தமே இல்லையே. அறுபத்தி நாலு பேர் வந்தாக்கா நான் வந்து Chromepet taluk head quarters hospital duty முடிஞ்சு போச்சு, எல்லாம் போயிட்டாங்க. அப்போ தான் இந்த வண்டலூர் பிரிட்ஜு கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் புண்ணிய புண்ணியவானுங்க இப்படி ஏற்றிட்டான் இப்படி ஏற்றிட்டான், சென்டரில் கேப்பு, அந்த தண்டவாளத்துக்கு மேலே க கனெக்ட் பண்ணல, அப்படியே இருக்குது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா கிண்டியில் இப்படி வரும் இப்படி வரும், மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே நிற்கும், இது கனெக்ட் ஆகலை. அதில் ரோடு கனெக்ஷன் இல்லை. இதில் என்ன பண்ணிட்டான்னா ரோடை போட்டுட்டான், உருன்னு ஏறிட்டு வர்றான் வருவானுங்க. அதுக்கப்புறம் ரோடு இல்லை, அப்படியே விடுவான். தினசரி நைட் டியூட்டி உட்காந்தோம்னா ரெண்டு பாடி மூணு பாடி வரும் லாரியில் விழுந்தானுங்க. இதில் என்ன ஆச்சுன்னா இந்த கேஸில் ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய மாநாடு நடக்குது. அதில் அவங்கெல்லாம் லாரி பிடிச்சி லாரியில் ஏறி வர்றாங்க. இந்த லாரி வந்து விழுந்துருச்சு. காலையில் அப்போ தான் நான் டியூட்டி எட்டு மணிக்கு உள்ளே நுழையிறேன். பார்த்தா வரிச்சா தூக்கிட்டு வந்து போடுறாங்க. நான் காஞ்சிபுரத்துக்கு ஃபோன் பண்ணிட்டேன், ஹெட் குவார்ட்டர்ஸ் தான். உடனே அங்கேருந்து டாக்டர்ஸ் வந்துட்டாங்க. க கட்சிக்கார கூட்டம் நான் சொல்லணுமா, எங்களை என்ன எவ்வளோ கெட்ட வார்த்தையில் திட்ட முடியுமோ அவ்வளோ திட்டி எல்லாத்தையும் வாங்கி கட்டிக்கிட்டு என்ன என்ன போ என்ன உதைக்கல மிச்சம் எல்லாம் பண்ணுற அளவுக்கு எல்லாம் வந்தாங்க. அதெல்லாம் இப்போ பேஸ் பண்ணி தான்.
இப்போ ஒரு பாடிக்கு இத்தனை டாக்டர்ஸ் தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எதுவும் கணக்கு?
அப்போ அப்படி இல்லைங்க. அந்த உடம்புல எவ்வளோ சேதம் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி. அது அறுபத்தி நாலு பேர் அடிபடும் போது விபத்தில் அடிபட்டிருக்காங்கன்னு நல்லா தெரிஞ்சிருக்குது. சில எசென்சியல் டெஸ்ட் மாத்திரம் நாங்கள் பண்ணிட்டு விட்டுருவோம், அதுக்கு மேலே தேவையில்லை.
ஓகே.
ஐயோ, எங்கேயோ அடிபட்டு கிடந்தது, ஆளே இல்லை. இப்போ அந்த காலத்தில் விழுப்புரத்தில் நாங்கள் சேலத்துலேருந்து வரும்போது விழுப்புரத்துக்கு பக்கத்தில் வந்தீங்கன்னா நிறைய டெட் பாடிஸ் கிடக்கும். ரோடு ஆக்சிடென்ட் ஆகி செத்து போயிருப்பாங்க. அவன் மட்டும் அடிச்சுட்டு போயிடுவான். அப்போல்லாம் இவ்வளோ போலீஸ்லாம் கிடையாது. அவன் மட்டும் அடிச்சுட்டு போயிடுவான். நாற்று அடிக்கிறத வச்சு சொல்லுவோம், சார் அங்கே நாற்று அடிக்குது பாடிகள். அப்போ போய் பார்த்தா சா ரோடு ஓரமாக டெட் ஆகி. அப்போல்லாம் அந்த காலத்தில் அதெல்லாம் நிறைய சாதாரணமாக நடந்தது. ஏன்னா அப்போ தான் வாகன போக்குவரத்து பெருசாக ஆக ஆரம்பித்த காலம். சிங்கிள் ரோடு ஏற்றாப்படி இது ஒரு லாரியை ஓவர்டேக், ஒரு வண்டியை ஓவர்டேக் பண்ண முடியாது. இப்போ தானே நாலு ரோடாக பிரித்து அதாக பிரித்து எல்லாம் பண்ணியிருக்காங்க. அப்போல்லாம் சிங்கிள் ரோடு ஏற்ற அப்படி வரோம், கொஞ்சம் இது பண்ணான்னா முடிஞ்சு போச்சு, அடி தூக்கி போட்டுருவாங்க. சென்னைக்கு காரில் வர்றோன்னாவே சேர்ந்துட்டோன்னு நம்ம தகவல் சொல்கிறவங்களும் நம்பிக்கை கிடையாது.
அப்போது
அப்போது சிங்கிள் ரோடு அதெல்லாம் அதெல்லாம் அந்த காலம். இன்றைக்கி ஆறு வழி பாதை எட்டு வழி பாதைலாம் போட்டு குறைச்சிருக்காங்க. ஆனால் வாகனங்கள் பெருசாகிடுச்சு. அதனால் இதிலெல்லாம் வந்து அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது சில அரசியல் தலையீடுகள்லாம் வரலாம்,
ரிப்போர்ட்டை மாற்றி எழுதுங்க.
இல்லை மாற்றி எழுதுன்னெலாம் வரலாம், அதெல்லாம் கேட்பாங்க, அதெல்லாம் வரும்.
ஆ ஓகே. என்ன மாதிரி அரசியல் தலையீடுகள் சார்? அரசியல் கட்சியினர்ட்டேருந்தா?
கட்சிக்காரருங்க வருவாங்க. ஒரு காலத்தில் எனக்கு ஒரு அந்த நாங்கள் இருந்தபோது அந்த டைமில் அதிமுக அப்போ தான் உருவாகிற டைம், எழுபத்தி ரெண்டில் அப்போ தான் நான் மாட்டினேன் அந்த இடத்துல.
எழுபத்தி ரெண்டு எழுபது
முக் அந்த சாலையே குரோம்பேட்டை ஹாஸ்பிட்டலில் என்னன்னா ரோடு இவ்வளோ உயரத்தில் இருக்கும், பள்ளத்தில் எங்கள் ஹாஸ்பிட்டல், அந்த பள்ளத்தில் ஒருன்னு வருவான், ஓவர்டேக் பண்ணுறதுக்கு வருவான், அந்த பள்ளத்தில் விழுந்துருவான். ஒரு தடவை என்னாச்சுன்னா, எங்களுக்கு பால் சப்ளை பண்ணுற பொண்ணு ஒன்று வரும், ரொம்ப அழகாக இருக்கும், பால் வியாபாரம் தான் அது. டியூட்டிக்கு போகிற நாங்கள் நாங்கள் நாலு பேர் டாக்டர்ஸ் ஒன்றா அவருக்கு அவரே காரில் போவோம். உள்ளே நுழையிறோம், சார் இப்படி ஆகி போச்சுன்னு வந்து போடுறான். பார்த்தா இந்த பொண்ணு என்னன்னு பார்த்தா பாலை இது பண்ணுறதுக்காக சைக்கிள் இது வந்துக்கிட்டு இருக்குது. ஒரு லாரிக்காரன் வந்து அப்படியே லாரியோட கவுந்துட்டான். இது அடியில் சிக்கிடுச்சு. லாரி வந்து ராத்திரியெல்லாம் ட்ரை பண்ணி தூக்கி இது பண்ணால் கீழே இந்த பொண்ணு கிடக்கு. போஸ்ட்மார்ட்டத்தை என்னத்தை பண்ணுறது, எல்லாம் நசுங்கி கிசுங்கி எல்லாம் அது மாதிரி நிறையா வரும். இதெல்லாம் விபத்து. ஒரு தடவை என்னாச்சுன்னா ஒரு ஒரு பாடியை தூக்கிட்டு வந்து போட்டாங்க, கை இல்லை. ஒரு அரை மணி நேரம் கழித்து ஒரு ஆள் வந்து பேப்பரில் சுற்றிட்டு, சார் ஒரு கை ரோட்டில் கிடந்து சார்னு கொண்டு வந்து கொடுத்தாரு.
கையை.
கை மாத்திரம் அது ஒரு தனியாக உடுத்துருச்சு. அது இது ஆக்சிடென்ட்டில் கை தனியாக போயிடுச்சு. கையை காணுமே என்ன ஆச்சுன்னு பார்த்தாக்கா ஒரு அரை மணி நேரம் கழிச்சு சார் ரோட்டில் ஒரு கை கிடந்தது சார்னு தூக்கிட்டு வந்து கொடுத்தோம். இது மாதிரிலாம் நடக்கும். கேஷுவாலிட்டியில் உட்காந்திங்கன்னா நீங்கள் பார்க்காத விஷயமே இருக்காது.
ஓகே. ரிப்போர்ட்டை மாற்றி எழுதுவாங்க, மாற்றி எழுத சொல்லுவாங்கல்ல, அரசியல் ப்ரெஷர்.
அது கொடுக்குற ப்ரெஷரை பொறுத்து
ஓகே. என்ன மாதிரி என்ன இப்போ வந்து ஒருத்தவங்க இப்போ மூச்சு திணறி இறந்துருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோமே, அதுக்கு ரிப்போர்ட்டை மாற்றி எழுத சொல்லுங்க அப்படின்னா
அதிக பொதுவாக அதில் அது அந்த மாதிரி விஷயத்தில் நாங்கள் ஈல்டாக மாட்டோம். எந்த இடத்துல ஈல்டாகும்னா ரோடு ஆக்சிடெண்ட்டை இறந்து போயிடுறான், குடிச்சிட்டு போய் இறந்து போயிருப்பான். குடிச்சிருந்து இறந்தானாக்கா இன்சூரன்ஸ் கிடைக்காது. அந்த டைமில் அவன் குடிக்கலைன்ற மாதிரி நாங்கள் எழுதி கொடுப்போம். அது ஒன்று மாத்திரம் தான் நாங்கள் பண்ணுவோம். ஏன்னா அவனுக்கு இன்சூரன்ஸ் கிடைக்கட்டும். அதை தான் அதை தவிர மற்றதெல்லாம் என்னையெல்லாம் என்ன மட்டும் மாட்டியிருக்காங்க.
எப்படி?
இப்படி எழுதுன்னு வந்த ஒரு தலைவர் சொன்னார், அப்புறம் அப்புறம் வேறு வேறு ஆகிட்டார். அவர் எனக்கு ரொம்ப நெருக்கமாக ஆகிட்டார். பெரிய இதெல்லாம் சொல்ல வேணாம், யாரெல்லாம் சொல்ல வேணாம். வ வருமா பெரிய ரகலை டேய் டாக்டர் பார்.
உங்களை
ஆமாம், எவன்டா இங்கே டாக்டர் அப்படின்னு தான் வருவார். ரெண்டு மூணு தடவை பார்த்தேன். எவன்டா இங்கே டாக்டர்? நான் நான் தாண்டான்னு.
திருப்பி சொல்லிட்டீங்க
ஆமாம், திரும்ப நான் தாண்டா அப்படின்னு. ஏ என்ன டாங்கிற நீ, என்னடா என்ன பார்த்து டேங்கிறது, யாரா நீ அப்படி. அவருடனே ஓடியான்ட்டாங்க. தலைவர் வெளியில் வச்சுக்க, உள்ளுக்குள்ளார பேஷண்ட்டாக தொலைச்சி கட்டி போடு ஜாக்கிரதை. உடனே கண்ணு என்ன கண்ணு கோச்சிக்கிட்டேன். அப்புறம் கேட்டார், வேற ஆள் பாரு, எனக்கு பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் இருக்குது. அப்புறம் தான் அந்த ஆளுக்கு என்ன யாரும் தெரிஞ்சு. அதுக்கப்புறம் என்கிட்ட வாலாட்டு. இதெல்லாம் டாக்டர் தொழில் நாங்கள் ஃபேஸ் பண்ணுறது. சிட்டியில் நான் கொஞ்சம் சிட்டிக்கு பக்கத்தில் இருந்தனால நான் தப்பிச்சேன். மொஃபஷனில் இருக்கவனுக்கெல்லாம் இன்னும் பயங்கரமாக இருக்கும். உள்ளூர் பெரிய மனுஷன்லாம் வருவான். அப்போ அதெல்லாம் ஜமீன்தார்கள் காலம் இல்லை. ஏய் அதெல்லாம் நீ பார்க்கக்கூடாது, போஸ்ட்மார்ட்டம் அப்படியே கொடு அப்படிம்பா. அதெல்லாம் அந்த காலத்தில்.
சார். இப்போது சமீபத்தில் கும்பமேளாவில் மூச்சு திணறி இறந்தாங்கல்ல, ஸோ அந்த மாதிரியான இறப்புகள் அப்போது இப்படி தான் இறந்தாங்க அப்படின்னு ரிப்போர்ட்டை மாற்றி எழுதுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம்.
அதெல்லாம் அதிலெல்லாம் நீங்கள் பண்ண முடியாதுங்க. கும்பமேளத்தில் வந்து நசுக்கி தான் செத்துருப்போம். அதை நீங்கள் மாற்றி எழுதுங்கிறதெல்லாம் நடக்கிற காரியம். தனிப்பட்ட முறையில் நான் மாட்டிக்குவேன் தெரியுது, அதில் நான் தான் இன்வால்வ் ஆனேங்கிறது தெரிஞ்சதுன்னா அந்த சமயத்தில் தான் அதெல்லாம் வரும். இந்த மாதம் நடக்கிற இடத்துலலாம் வந்து டாக்டர்ஸ் இது பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது எல்லாத்துக்கும் தெரியும், பார்த்துருக்காங்க. அதை நான் எழுதுனா டாக்டர் மாட்டிக்குவான். அதனால் அது மாதிரி கொடுக்க மாட்டாங்க. அது கோர்ட்லேயும் எடுபடாது.
வேற யாரையாவது உயிரை பறிச்சிருவேன் அப்படின்னு மிரட்டுறதை பார்த்துருக்கீங்களா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸில்?
வா, அது மாதிரி வந்திருக்காங்க.
எப்படி,
எழுதி கொடு, நான் தான் சொன்னேனே இப்படி எழுதி கொடு அப்படின்னா அதெல்லாம் வேற ஆள் பார்த்து. அந்த மாதிரி விஷயத்துல நாங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்போம். ஏன்னா இவன் வந்து நம்மளை காப்பாற்ற போகிறதில்ல. என்ன அவன் ஒரு ஆயிரம் ரூபா கொடுப்பான். அன்றைக்கி ஆயிரம் ரூபாங்கிறது வந்து பவுன் விலை வந்து பதினஞ்சு ரூபா. அதை அதை சொன்னாலே தெரியும். அந்த காலத்தில் ஆயிரம் ரூபானாக்கா என் சம்பளமே எழுநூறுவா தான்.
எந்த வருஷம் சார்?
அறுபத்தி ஒம்பது எழுபதில் சொல்கிறேன்.
எழுபது ஐம்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. ஆ
அப்போல்லாம் மொதல் சம்பளம் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா. காருக்கு இருபத்தஞ்சி லிட்டர் பெட்ரோல் போட்டுக்கிட்டு போவேன். முந்நூற்றம்பது ரூபாயில் நான் கார் வச்சுருந்தேன். இருபத்தஞ்சி லிட்டர் பெட்ரோல் இருபத்தஞ்சி ரூபா. இன்றைக்கி நினச்சி பார்க்க முடியுமா? இருபத்தஞ்சி ரூபாயை பங்க்கில் கொண்டு போய் கொடுத்தா ஓங்கி வராரு ஓடுவாங்க. உன்னை யாரா உள்ளே விட்டது? இருபத்தஞ்சி ரூபாய்க்கெல்லாம் யாரா பேசுகிறா, பிச்சைக்காரன் நாய் உள்ளே வந்தியாமா? அதான் நிலைமை. அதெல்லாம் ஒரு காலம். அதான். ஆனால் போஸ்ட்மார்ட்டத்தில் வந்து இடையூறுகள் வரும். மொஃபஷல் போக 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 கிராமங்களுக்கு போக போக செய்யாதேன்வாங்க. பாடியை கொடுத்துருங்க நாங்கள் பார்த்துக்கிறோன்னுவாங்க. அதுவும் நடக்கும்.
சார், இப்போ இந்த ஆறு மணிக்கு மேலே போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடாது.
இருட்டில் பண்ணக்கூடாது.
ஆனால் சம்டைம் ஒரு குரூஷியலான மூமெண்ட்.
அதெல்லாம் அந்த காலத்துக்கு அது ரைட்டாக இருந்ததுங்க. இன்றைக்கி நமக்கு ஆர்க் லேம்பெல்லாம் வந்துருச்சு. அந்த ரூலெல்லாம் வெள்ளக்காரன் போட்டது. அன்னைக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி கிடையாது, அன்னைக்கு போட்ட இது. இன்றைக்கி அதெல்லாம் இன்றைக்கி அதெல்லாம் செல்லுபடி ஆகாது.
ஏன் சார் நைட்டில் போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடாதுங்கிறாங்க?
இருட்டில் வந்து பல கா இப்போ பாடியினுடைய நேரம் சரியாக தெரியாது.
பட் இப்போ அந்த மாதிரிலாம் இல்லைல்ல.
இப்போ வந்து ஒரு விஷம் குடிக்கிறாங்கன்னு வச்சுங்க, பாடியினுடைய கலர் சேஞ்ச் ஆகும். அது வந்து இப்போ ஆர்டிஃபிஷியல் லைட்டில் பார்த்தீங்கன்னா அந்த கலர் சேஞ்ச் நமக்கு தெரியாது. சூரிய வெளிச்சத்தில் தான் தெரியும். எங்கள் சீஃப் என்ன சொல்லுவார்னா, சூரிய வெளிச்சம் டைரெக்டாக பட்டால் கூட சரியாக வராது.
இந்த மாதிரி செவுத்தில் போட்டு ரிஃப்ளெக்ட் ஆகி வந்து அந்த வெளிச்சத்தில் பார்க்கணும் பாரு, அப்போ தான். இப்போ நீங்கள் பார்லிமெண்ட்லாம் போனீங்கன்னா டைரெக்டாக லைட் இல்லை. பழைய பார்லிமெண்ட் இப்போ இந்த ஆள் என்ன கட்டி வச்சான்னு தெரியல. பழைய பார்லிமெண்ட்டில் வந்து லைட்டு மேலே அடிக்கும், அதுலேருந்து ரிஃப்ளெக்ட் ஆகிற லைட்டு தான் நமக்கு வரும். கூலாக இருக்கும், கண்ணு கூலாக இருக்கும். இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. அந்த அந்த காலத்தில் பிரிட்டிஷ்காரங்க கட்டினது
இப்போவும் அந்த ரூல்ஸ் தான் இருக்கா? ஆறு மணிக்கு மேலே போஸ்ட்மார்ட்டம் பண்ண?
அது. அதனால் நம்ம வந்து அந்த கலர் சேஞ்சஸ் வந்து நமக்கு அவ்வளோ சரியாக தெரியாதுங்கிறது அந்த காலத்தில் வச்சாங்க. இன்றைக்கி இருக்கிற லைட்டில் அதெல்லாம் வந்து நம்ம கண்டுபிடிச்சோம். க்ளீனாக கலர் சேஞ்சுன்னு அதுவே சொல்லிடுது.
இப்போ நைட்டில் பண்ணக்கூடிய போஸ்ட்மார்ட்டத்தை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
அது அந்த அவசரத்துக்கு பண்ணணுன்னாக்கா கேட்டு தான் கொடுத்தாங்க. என்ன
இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் ஒரு நாள் நைட்டில் எத்தனை போஸ்ட்மார்ட்டம் வேணாலும் பண்ணலாமா?
எத்தனை டாக்டர் இருக்காங்கங்கிறத பொறுத்ததுங்க, அவ்வளோதான்.
ஆ ஓகே.
எத்தனை பாடி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி டாக்டர்ஸ் அக்கம் பக்கத்தில் இருக்கிற டிபார்ட்மெண்ட்டில் இருந்தால் டாக்டரை கூப்பிட்டாங்க, முடிஞ்சு போகுது.
பாடியை எரிச்சதுக்கு அப்புறம் இவங்க எப்படி இறந்துருக்காங்கன்னு கண்டுபிடிக்க முடியுமா?
அது கொஞ்சம் கஷ்டம்.
எப்படி
அந்த சாம்பல் கிடைக்கும். அந்த சாம்பல் கிடைச்சி அந்த சாம்பலில் வந்து பிரித்து பார்த்தோம்னா எலும்பு தூள்கள் இருக்கும். அந்த எலும்பு தூளை வச்சு கண்டுபிடிக்கலாம். எரிச்சிட்டா கண்டுபிடிக்கிறது ஒன்றும் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம்.
எரிச்சா அந்த சாம்பலை வச்சு கூட கண்டுபிடிக்க முடியும்.
சாம்பலை வச்சு கூட கண்டுபிடிக்கிறது கஷ்டம்.
ஆ, அதுக்கு இன்னும் டெக்னாலஜி வரல.
அது என்ன வரல, புதைச்சாதான் பாடி இருக்குது.
புதைச்சா எலும்பு
ஐயா ஆனா பொண்ணாங்கிறதுல எல்லாம் கண்டுபிடிச்சிடும்,
எப்படி கொன்னாங்க என்ன அப்படிங்கிறது.
அதெல்லாம் கண்டுபிடிச்சோம்.
ஓகே,
புதைச்சா எல்லாமே. அதனால தான் மேல்நாடுகளில் அது புதைக்கிற வழக்கம், நம்ம ஊரில் தான் எரிக்கிற வழக்கம் நம்ம ஊரில் தான் இருக்குது. இந்தியாவை தாண்டி போயிட்டீங்கனாலவே இந்துக்களில் இந்த இந்த நம்ம சனாதனத்தில் கூட இப்போ எங்கள் இதுல எல்லாம் எரிக்கிறது தான். அதுலேயே புதைக்கிறவங்க இருக்காங்க. என்னுடைய உறவுக்காரர்களில் இப்போ வந்து புதைக்கிறவங்க இருக்காங்க.
பல விஷயங்கள் பேசியிருக்கோம். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.